வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha பேசுகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ நட்சத்திரா சித்தா ப்ராடக்டினோட ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்டில் ஒன்று நம்மளுடைய நலுங்கு மாவு. இந்த நலுங்கு மாவு பார்த்தோம் அப்படின்னா எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸோ அல்லது கெமிக்கல்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல் இயற்கையான மூலிகைகளோட அதனுடைய நிறம் மணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ஒரு க்ளோவிங் தரக்கூடிய ஒரு நலுங்கு மாவு தான் இது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட மூலிகைகள் சேர்க்கப்பட்ட நலுங்கு மாவு. இதை வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். அதாவது ட்ரை ஸ்கின் இருக்கவங்களும் சரி, அதே சமயத்தில் ரொம்ப ஆயிலியான ஸ்கின் இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். சில பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சைனசைட்டிஸ், காஃப், கோல்டு இந்த மாதிரி அந்த கபம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களும், அதே சமயத்தில் ரொம்ப உஷ்ணமாக இருக்கக்கூடியவர்களும் கூட பயன்படுத்தும் விதமாக இதோட காம்போ வந்து போட்டிருக்கோம். ஸோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். குழந்தைகளுக்கும் கூட தாராளமாக பயன்படுத்தலாம். அந்தளவுக்கு இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் ரொம்பவே வந்து உடல் சூடாக இருந்தாலும் ரொம்ப குளிர்ச்சியான உடம்பாக இருந்தாலும் சமன் செய்யக்கூடிய அளவில் பயன்படக்கூடியதாக இருக்கும். இதை வந்து ரொம்ப ட்ரையாகவோ அல்லது ரொம்ப சூடாகவோ இருக்கவங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, தேவையான அளவு இந்த நலுங்கு மாவு எடுத்துட்டு இதை வந்து உங்களால் முடியும் அப்படின்னா ஆரஞ்சு பழ ஜூஸோ அல்லது வந்து மாதுளம்பழ ஜூஸ் எடுத்துக்கலாம். இல்லை தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணி கூட பேஸ்ட் ஃபார்மில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பேக் மாதிரி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நார்மலாக நம்ம பசும் பாலோ அல்லது மோர் சேர்த்தோ அல்லது பன்னீர் சேர்த்தோ இதை நம்ம பேக் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிடங்கள் மட்டும் வெயிட் பண்ணால் போதும். ரொம்ப ட்ரை ஆகிற அளவுக்கு விட வேணாம். இதை வந்து ஓரளவு அந்த அதாவது காய்ஞ்ச பிறகு இதை நம்ம வந்து லைட்டாக ஒரு மசாஜ் மாதிரி தேய்ச்சி குளித்தோம் அல்லது முகத்திற்கு பேக் மாதிரி போட்டிருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடியதாக இருக்கும். ரொம்பவே பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் இது வந்து நமக்கு கற்றாழை நாற்றம் ஏதாவது இருந்தாலோ அல்லது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ முகத்தில் பரு அல்லது தேமல் ஏதாவது இருந்தால் ஸ்கின் டிசீஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பயன்படக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு க்ளோவிங் தரக்கூடியதாகவும் ஒயிட்னிங்காக ஃபேஸ் ரொம்ப வந்து கிளாரிட்டியாக இருக்கிறதுக்கும் ரொம்ப பயன்படக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் கபம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்க அந்த மாதிரி பழச்சாறுகளோ அல்லது வந்து பன்னீரோ எலுமிச்சம்பழச்சாறு இதெல்லாம் ஆட் பண்ணால் உங்களுக்கு ஒற்றுக்கிடாது அப்படின்ற சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வெந்நீர் மிக்ஸ் பண்ணி கூட இதை நம்ம வந்து பேக் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப ஆயிலியான ஸ்கின் இருக்கவங்களும் வெந்நீர் கலந்து இதை பேக் போட்டுக்கலாம். ஸோ பேக் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 15 நிமிடம் கழித்து குளிச்சுக்கலாம். இதே நலுங்கு மாலை என்னெல்லாம் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஆவரம்பூ, ரோஜா இதழ், வெட்டி வேர், விளாமிச்சம் வேர், பூலாங்கிழங்கு, வசம்பு, குப்பை மேனி, மாசிப்பத்திரி இலை, அதுபோல் பாசிப்பயிறு, சந்தனம், வேப்ப இலை, சீமையகத்தி இது போன்ற நம்ம உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதும், நம்மளுடைய தோலை வந்து அதாவது ஸ்கின்னு தான் இருக்கக்கூடிய பெரிய லார்ஜஸ்ட் ஆர்கன். ஸோ இந்த ஸ்கின்னை வந்து ரொம்ப க்ளோவிங்காக பாதுகாப்பாக வைப்பதற்கு தேவையான அனைத்து மூலிகைகளுமே சேர்க்கப்பட்டதாக இருக்கும். ஏன் மூலிகை நலுங்கு மாவு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்கள் வந்து ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு விதமான மருத்துவம் சார்ந்த வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.